ஜி கே எம் கல்வி நிறுவனங்களின் குழுமம் இருபத்தி ஒன்பதாவது முதலாம் ஆண்டு மாணவர்கள் சேர்க்கையின் தொடக்க விழாவை கொண்டாடியது. செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூரில் உள்ள ஜி கே எம் கல்வி நிறுவன குழுமம் இருபத்தி ஒன்பதாவது முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கையின் தொடக்க விழாவை கொண்டாடியது. இதனை அடுத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடலுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி மாணவியர் மற்றும் மாணவர்களின் பரதநாட்டியம் பாடல் அரங்கேறியது. ஜி கே எம் குழுமத்தின் டீன் டாக்டர் மகாலட்சுமி வரவேற்புரையாற்றினார். ஜி கே எம் குழும நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் சுஜாதா பாலசுப்ரமணியன் தலைமை உரையாற்றினார். ஜி கே எம் தலைமை பொறியாளர் மற்றும் முதல்வர் சுந்தர்ராஜன் சிறப்புரை நிகழ்த்தப்பட்டது மற்றும் பிரதம அதிதி கௌரவிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பிரதம அதிதியான லயன் மீனா குமார் உரையாடும் கௌரவ அதிதியாக ஜி கே எம் இன் முன்னாள் மாணவர் ராஜகணேசனின் உரையும் இடம்பெற்றது. தலைமை பொறுப்பாளர் டாக்டர் அருணன் நன்றியுரையுடன் விழா நிறைவுற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.